நம்ம Surya mari சீரியலில் நாளைக்கு என்ன வீடியோக்கான ஒரு அதிரடியான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம மாரியோட ஆவி வந்துட்டு ஜெனிஃபரோட உடம்புக்குள்ளே புகுந்து இப்போ செம்மையாக வந்து மாஸ் பண்ணுறாங்கன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யமதர்மன் வந்துட்டு மாரிக்கு கொடுத்த வாக்குப்படி அந்த 3 பெண்களை வந்துட்டு அவங்கள பற்றி வந்து எல்லாமே சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு நம்ம மாரிக்கு வழக்கறிஞராக இருக்கிற பொண்ணை வந்துட்டு பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்க ரொம்ப தைரியசாலியாகவும் நியாயத்துக்காக போராடுறவங்களாகவும் இருக்காங்க. சரி ஓகே நான் இவங்களோட உடம்புக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அவங்கள பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணை வந்துட்டு ஒரு பெண்ணுக்காக வந்துட்டு அவங்க வந்து நியாயம் வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்காக வந்து அவங்கள பழி வாங்கணும் அப்படின்ட்டு வந்து அந்த ரவுடிகள் வந்து அவங்களுக்கு வந்து எதிரான ஆட்கள் வந்து சுற்றிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து அவங்கள கொலை பண்ணியே தீருவேன் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பொண்ணுக்கு வந்து இவங்களால வந்து ஆபத்து வருதே, கண்டிப்பாக இவ வந்து நல்லதுக்கு தான் போராடி இருக்காங்க, ஆனால் இவங்களுக்கு இந்த ஆபத்து வருது, இதை வந்து நான் வரவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாரி சொல்கிறாங்க. அதை கேட்டதும் நம்ம யமதர்மன் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு இந்த பொண்ணை தான், நான் வந்து இந்த பொண்ணு உடம்புக்குள்ளே போயிடுறேன், போயிட்டு என்னோட குழந்தையும் என்னோட சூர்யா சாரையும் வந்துட்டு நான் வந்து காப்பாற்றணும், அவங்களுக்காக எந்த பிரச்சனையும் வரவிடாமல் நான் தடுக்கணும், அதே மாதிரி இந்த பொண்ணோட இடத்துல இருந்தும் நான் வந்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு மாரி வந்து சொன்னதும் அதை கேட்டதும் நம்ம யமதர்மன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்கன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களோட உடம்புல வந்து மாரியோட ஆவியை வந்துட்டு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அனுப்பிட்டு அவங்களும் மேலோகத்துக்கு வந்து போயிடுறாங்க. நம்ம யமதர்மன் சித்திரகுப்தன் எல்லாருமே வந்துட்டு மேலோகத்துக்கு போயிடுறாங்க. மாரியும் அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்களோட உடம்புக்குள்ளே வந்து புகுந்துடுறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு அவங்க வந்து கோர்ட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த பெண் வந்து ஜெனிஃபர் வந்துட்டு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அவங்க உடம்புக்குள்ளே இருக்கிறது வந்து மாரி. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து போயிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரவுடியை வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இவ தானடா எல்லா பிரச்சனைக்கும் காரணம், தேவையில்லாமல் வந்துட்டு நம்மளுக்கு எதிராக வந்து தீர்ப்பு வந்து வாங்கி கொடுத்துட்டா, கண்டிப்பாக இவளை சும்மாவே விடக்கூடாது, இவளை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு வந்து அவங்க மேலே வந்துட்டு வெறுப்பில் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவங்கள வந்து அவங்க கிட்ட சண்டை போடுறதுக்காக வந்து அவங்கள கொலை பண்ணுறதுக்காக வந்துடுறாங்க. இவங்க வந்துட்டு காரில் போய் இறங்கிட்டு ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்து அவங்கள வந்து மறைச்சிட்றாங்க. மறைச்சிட்டு வந்துட்டு சண்டை போடுற மாதிரி தான் காட்டுறாங்க. உள்ளே இருக்கிறது ஜெனிஃபராக இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு அவங்க வந்து எதுவுமே இது பண்ண முடியாது. ஆனால் மாரி தானே இருக்காங்க. அதனால் வந்துட்டு மாரி வந்து எல்லாரையும் அடித்து தும்சம் பண்ணிடுறாங்கன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வேறு லெவலாக பறந்து பறந்து அடிக்கிறாங்க. எல்லாருமே அவங்க அடிக்கிற அடியில் வந்துட்டு எல்லாருமே அங்கே இங்கேயும் போய் விழுகிறாங்க. செம்மையாக அடித்து வெளுத்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கிளம்பிடுறாங்க. சரி போய் நம்ம வந்து இப்போ குழந்தையும் சூர்யா சாரையும் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து அவங்க கிளம்புற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சூர்யா வந்துட்டு அந்த குழந்தைய வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு எல்லாருமே வந்து அந்த மாரியை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைய வந்து அழுகை நிறுத்துற மாதிரி தெரியல. அதுவும் ரொம்ப விம்மியுமே அழுதுட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் சூர்யா எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்க்குறாரு, ஆனால் முடியலை. அதையும் வச்சுக்கிட்டு வந்து எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே மாரியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மாரி இருந்திருந்தானா கண்டிப்பாக வந்துட்டு இந்த குழந்தை வந்து இந்த அளவுக்கு இருந்திருக்காது, தேவையில்லாமல் அநியாயமாக வந்துட்டு அவள் வந்து இந்த உலகத்தை விட்டே போயிட்டாளே அப்படின்ட்டு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு உள்ளே போயிட்டு யார் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த பொண்ணை பார்த்ததும் எல்லாரும் வந்துட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப இவங்க வந்துட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு ஹஸ்பண்ட் சார் அப்படின்ட்டு வந்து ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. அதை பார்த்ததும் நம்ம சூர்யா வந்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. என்ன மாரி குரல் மாதிரி இருக்கே, மாரி கூப்பிட்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்த்ததும் அந்த பொண்ணாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பொண்ணை வந்து பார்க்குறாங்க. ஆமாம், நீங்கள் இப்போ எப்படி கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இல்லை இது வந்துட்டு மாரியோட வீடு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் சூர்யா சார் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஏதோ சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சார்னு சொன்ன மாதிரி இருந்துச்சே அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஓ அதுவா, அது வந்து நான் வந்து மாரியோட ஃப்ரெண்டு, மாரி வந்து அப்படி தான் சொல்லுவா, அதனால தான் நான் வந்து அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. இவங்கள பற்றி நான் தான் மாரியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி இவங்கள பற்றி எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு நியூஸ் வந்துச்சு, மாரி வந்து இறந்துட்டதா வந்து நான் கேள்விப்பட்டேன். எனக்கு வந்து ரொம்பவும் வருத்தமாக இருக்குது. அவள் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனால் அவளுக்கு வந்து இப்படி வந்து நடந்திருக்கே, அவளோட நான் வந்து ரொம்ப க்ளோஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பழக்கத்தை வந்து இவங்க வந்து பொய்யா வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை கேட்டதும் அவங்க எல்லாருமே வந்துட்டு சரி மாரியோட ஃப்ரெண்டு அப்படின்ட்டு வந்து எல்லாருமே நம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எதுக்காக நீங்கள் இப்போ இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை இல்லை மாரி வந்துட்டு அநியாயமாக வந்து மாரியை வந்து கொன்று இருக்காங்க. கண்டிப்பாக நான் வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கேன். கண்டிப்பாக வந்து என்னோடய ஃப்ரெண்டை கொன்னவங்களை வந்து அநியாயமாக கொன்னவங்களை வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து தீர்ப்பு வாங்கி கண்டிப்பாக கொடுப்பேன். அவங்கள வந்துட்டு நான் வந்து ஜெயிலுக்கு அனுப்பியே தீருவேன். அவளோட கேஸ் எடுத்து வாதாடுறதுக்காக தான் நான் வந்து இங்கே வந்திருக்கேன். நான் வந்து வேறு எங்கேயும் தங்குறதுக்கு எனக்கு வந்து இடம் இல்லை. அதனால் நான் எல்லா இடத்துலையுமே பார்த்தேன். எனக்கு வந்து எனக்கு ஏற்ற மாதிரி வந்து எந்த இடமும் அமையலை. அதனால் வந்துட்டு இங்கே உங்கள் வீட்டில் கொஞ்சம் நாளைக்கு தங்கிக்கலாமா அப்படின்ட்டு வந்து ஒரு பர்மிஷன் கேட்குறாங்க ஜெனிஃபர் உடம்புல இருக்கிற மாரி. இதை கேட்டதும் அவங்க வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல நீங்கள் தங்கிக்கோங்க, எனக்கும் எங்களுக்கு எல்லாருமே நாங்கள் வந்து இன்னும் வருத்தத்தில் தான் இருக்கோம். ஏன்னா வந்துட்டு அவளை வந்து அநியாயமாக வந்து கொன்று இருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை வந்து வாங்கி கொடுத்தே தீரணும் அப்படின்ற மாதிரி ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படியாவது வந்துட்டு இதை வந்து சொல்லிடுறாங்க. சொல்லி இந்த வீட்டுக்குள்ளே போயிடணும். நம்ம சூர்யா சாருக்கும் எந்த ஆபத்தையும் நம்ம வரவிடக்கூடாது. அதே மாதிரி நம்ம குழந்தைக்கும் வந்து எந்த ஆபத்தையும் நம்ம வரவிடக்கூடாது. அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பாக வந்து அதை நான் தடுத்து நிறுத்துறவளாக தான் இருப்பேன் அப்படின்ட்டு வந்து நம்ம மாரி வந்துட்டு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி அவங்க வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் அந்த குடும்பத்தில் எல்லாருமே நம்பிடுறாங்க. சரி பரவாயில்ல நீங்கள் இங்கேயே தங்கிக்கோங்க அப்படின்ட்டு அவங்களுக்கான பர்மிஷனையும் வந்துட்டு அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து கொடுத்துறாங்கன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குது. உடனே வந்துட்டு என்ன குழந்தை வந்து அழுதுட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்துட்டு தூக்குறாங்க நம்ம ஜெனிஃபர். அவங்க கிட்ட போனதும் அந்த குழந்தை வந்துட்டு டக்குன்னு வந்து சிரிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது பாட்டுனே சிரித்து விளையாடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலாக இருந்துச்சு இந்த மூமெண்ட்டு கூட.
அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட்டு தான் பார்க்குறாங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் அழுதுகிட்டு இருந்த அந்த குழந்தை ஜெனிஃபர் கிட்ட போனோன்னா அழுகையை நிறுத்திட்டே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு ஆச்சரியமாக தான் பார்க்குறாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து விளையாட்டு காட்டுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ஏன்னா அவங்க மாறிதான்னு அந்த குழந்தைக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து தான் அம்மா வந்து எப்படியுமே தெரிஞ்சிரும். அதை பார்த்ததும் அந்த குழந்தை வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நினச்சிக்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.